வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sani Peyarchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா 29 மார்ச் தோராயமா இரவு 10 மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவாக சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், 9 கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற Sani Peyarchi நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி. எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க 100க்கு லட்சம்% நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயாதேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த Sani Peyarchi சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, Sani Peyarchi நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த Sani Peyarchi அருமையா அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், சந்திரன் நீச்சமாகக்கூடிய ராசி. ஸோ மனசு அப்படின்னு பார்த்தா எப்பயுமே விருச்சிகத்துக்கு ஸ்டேபிளா இருக்காது.
எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒண்ணு நினைக்கும், அப்போ ஒண்ணு நினைக்கும், அதுக்கப்புறம் ஒண்ணு நினைக்கும். இந்த மாதிரி விருச்சிகம் மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணாம தெளிஞ்ச நீரோட மாதிரி நீங்க இருந்தீங்க அப்படின்னா விருச்சிகம் ஸ்கார்பியன்ஸ் ரொம்ப சாதிப்பாங்க, ரொம்ப சாதிப்பாங்க. பொதுவா ஸ்கார்பியன்ஸ்க்கு வேற எந்த கிரகமும் கெட்டது செய்யணுன்ற அவசியமே இல்லை, அவங்களே அவங்களுக்கு கெட்டது செஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஸ்கார்பியன்ஸ் பொதுவாக ஒரு வார்த்தை ஜோதிடத்துல உண்டு, அதாவது ராகுவும் கேதுவும் வந்து உச்சமடையக்கூடியது விருச்சிகத்துல அப்படிம்பாங்க. அதே ராகுவும் கேதுவும் நீச்சமடையக்கூடியது வந்து ரிஷபத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பெருசா ஆதாரப்பூர்வமான ப்ரூஃப் எல்லாம் கிடையாது, பட் இருந்தாலும் அப்படி ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க. ஆனா விருச்சிகத்தை பார்க்கும்போது அப்படி இருக்குமோ அப்படின்னு தோணும். அதே மாதிரி ரிஷபம் எது நல்லா இருந்தாலும் அப்பப்ப ஏதாவது ஒரு மன கஷ்டம் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அதனால ரிஷபத்தை பார்க்கும்போது இது உண்மைதானா அப்படின்னு தோணும். பட் தெரிஞ்சதை நான் சொல்றேன், சொல்றதை நான் சொல்றேன். சரி, அப்படிப்பட்ட விருச்சிக ராசி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீனம் 5ஆம் பாவம். அப்ப சனி பகவான் உங்களுக்கு என்ன வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சம சனியா வராரு. ராகு பகவான் 4ஆம் பாவம். 4ஆம் பாவத்துல இருக்க ராகு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க. நம்ம ஒரு விஜய் சார் படம் பார்த்திருப்போம். ஒரு ரோடுக்கு போவாங்க, ரோடு போனா அந்த ரோடு மாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேக் டைவர்ஷன் அப்படிவாங்க. திருப்பி போனா டேக் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன். அந்த மாதிரி இந்த ராகு 4ஆம் பாவம் அப்படின்றது ஒரு டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். முட்டுக்கட்டைன்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா சுத்தி வளைச்சி ஒரு ரவுண்ட் அடிச்சு அந்த விஷயத்த செய்யணும். அந்த விஷயம் நின்னுடாது, உழைப்பு கொஞ்சம் மெனக்கடணும். அது வந்து ராகுனோட பொசிஷன். ஓகேங்களா? கேது 10. பொதுவா தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கு அப்படின்னா பதவியில முன்னேற்றம், பதவியில மேன்மை எல்லாமே வரும். அதே சமயத்துல பதவியில இடைஞ்சல், பதவி அதாவது நம்ம தொழில் செய்யற இடத்துல சில சில கான்ஃபிளிக்ட்ஸ், தொழில் செய்யற இடத்துல ஒரு அப்பப்ப ஏதாவது குட்டி குட்டி பஞ்சாயத்து, அப்பப்ப ஏதாவது நம்ம மனசை வந்து இரிட்டேட் பண்ணக்கூடிய விஷயம், அந்த மாதிரி சின்ன சின்ன இடைஞ்சல்கள் அப்படின்றது வரும். ஆனா தொழில் ஸ்தானத்தை கேது இருக்கிறது அப்படின்றது மேன்மை தான், கவலைப்பட வேண்டாம். இப்ப சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 4, அதாவது இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் உங்களுக்கு அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 5ஆம் பாவத்துல போறான். குருவை பத்தி சொல்லணும், குரு பயிற்சி நடக்க போகுது இல்லைங்களா? குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவரோட பயிற்சி பிளஸ் அண்ட் மைனஸ். 3 மாசம் சூப்பரா இருக்கும், 2 மாசம் ஆவரேஜா இருக்கும், 1 மாசம் அப்படியே டல்லா போகும், திருப்பி 3 மாசம் சூப்பர் ஏஜ், 2 மாசம் ஆவரேஜ், 1 மாசம் டல், இப்படி பிளஸ் அண்ட் மைனஸ் கலந்தது தான் குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அப்ப பஞ்சம சனி உங்களுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பயத்தை கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்ணிடுவாரு. விருச்சிகத்துக்கு எப்பயுமே குழப்பம், பயம், டென்ஷன், இரிட்டபிலிட்டி இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா? இந்த பஞ்சம சனி பயத்தை கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்ணிடுவார். அதே மாதிரி விருச்சிகத்துக்கு மனசுல மன நிறைவு, மன சந்தோஷம், மன அமைதி அப்படின்றதை ஏற்படுத்துவார். இது வந்து பாருங்க, விருச்சிகத்துக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. ஏன்னா அவங்களோட மைண்ட் செட்டே அவங்க வந்து மன நிறைவு அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனா அப்படிப்பட்ட விருச்சிகத்துக்கோ இந்த பஞ்சமஸ்தான சனி அப்படின்றவர் மன நிறைவு அப்படின்றதை ஏற்படுத்துவாரு. இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்க, நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். அதுக்கடுத்து வந்து பாருங்க, விருச்சிகம் நிறைய இப்ப கொஞ்ச நாளா வந்து பாருங்க நிறைய நிறைய எஃபர்ட் எடுத்தீங்க, நிறைய சாதிச்சிங்க, ஆனா அதுக்கான ஒரு கிரெடிட்டே கிடைக்கல. பயங்கரமா நான் எஃபர்ட் போட்டேங்க, யாராலையும் செஞ்சிருக்க முடியாது, நான் செஞ்சேன், ஆனா அதுக்கு என் ஆஃபீஸ்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அதுக்கான அட அங்கீகாரம் ரெண்டாவதுங்க, ப்ரொமோஷன் ரெண்டாவதுங்க, நீ செஞ்சப்பா சூப்பர் அப்படின்ற ஒரு வார்த்தை கூட யாரும் சொல்லலைங்க அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா? இது ஆஃபீஸ் ரீதியா ஒர்க் பண்றவங்களுக்கும் ஆஃபீஸ் ரீதியா, படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு ரீதியா, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ஃபேமிலியில, இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொன்னேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துச்சு பார்த்தீங்களா? இப்ப இந்த சனி பயிற்சியில நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரெடிட்ஸ் கிடைக்கும். நீ சூப்பர்ப்பா, நீ சாதிச்ச, very good, you should do like this, உன்ன மாதிரி ஒரு திறமைசாலி யாரோ இல்லை, இப்படி நிறைய பேர் நம்மளை தோள் கட்டி கொடுப்பாங்க, அதாவது தோள் தட்டி கொடுப்பாங்க. சின்ன சின்ன மரியாதைகள், சின்ன சின்ன மாலைகள் அப்படின்றது கண்டிப்பா விருச்சிகத்துக்கு உண்டு இந்த 2.5 வருஷத்துல. சரிங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் நான் பாக்குறேன். அதே மாதிரி கடந்த சில ஆண்டுகளா ஒரு வழக்கு அப்படின்றது பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்களோட ஒரு லைஃப்ல ஓடின்னு இருக்கு. ஒரு கோர்ட்டு, ஒரு கேஸு, ஒரு இழுவல், ஒரு வாய்தா, இதெல்லாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? நிறைய பேருக்கு இது சார்ட் அவுட் ஆகுங்க. இது ஒரு பெரிய பிளஸ்ஸா நான் பாக்குறேன். நிறைய வெற்றி, நிறைய விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செய்யறதெல்லாம் சக்சஸ் ஆகும். நிறைய செய்யணும், ஒரே ஸ்டேபிளா செய்யணும், அதுவும் நான் இங்க பதிவிடுறேன். செய்யறதெல்லாம் சக்சஸ் ஆகும், தொட்டதெல்லாம் தொடங்கும். நல்ல, அதாவது உழைக்கிறதுக்கு ஒண்ணு ரெடியா இருந்தீங்களான்னா சக்சஸ் அப்படின்றது நிறைய கிடைக்குங்க. நல்ல உழைங்க, நல்ல வருமானத்துல மேன்மை அப்படின்றது இருக்கும். எந்த ஃபீல்டுல நீங்க உழைக்கிறீங்களோ அந்த ஃபீல்ட்ல சக்சஸ் ஆவீங்க. தொழில் மேன்மை அடையும். தொழில் மேன்மை அடையிறதுனால வருமானத்துல ஒரு உயர்வு, வருமானத்துல மேன்மை, வருமானத்துல அதிகரிப்பு அப்படின்றது இருக்கும். அடுத்து சனியினோட பார்வை. சனி வந்து 2ஆம் பாவத்தை பார்க்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனமுட்டங்கள் குறையும், வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை அப்படின்றது இருக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாக கூடிய காலகட்டம் இந்த 2.5 வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தோராயமா இந்த 2.5 வருஷ காலகட்டம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, சனி பகவான் 7ஆம் பாவத்தை பாக்குறார். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா? பெருசா வந்து நீ சொல்றதை நான் கேட்கறதில்ல, நான் சொல்றதை நீ கேட்கறதில்ல, உன்னை எனக்கு பிடிக்கல, என்ன உனக்கு பிடிக்கல, அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் மாறும். ஓகே, நீயும் விட்டு கொடு, நானும் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த அன்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சனி பகவான் 11ஆம் பாவத்தை பாக்குறார். 11ஆம் பாவம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்க செய்யற தொழிலுக்கேத்த லாபம், நல்ல லாபம் அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. புரியுதுங்களா? ஆக இந்த சனி பயிற்சி விருச்சிகத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போடலாம் அப்படின்னா 90% போடலாம். பொதுவாக வந்து பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னாலும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் நான் சொல்லதான் செய்வேன். அந்த விதத்துல விருச்சிகத்துக்கு என்ன பரிகாரம் சொல்றேன் அப்படின்னா ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுங்க. பொதுவாகவே ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணும்போது நிறைய நல்லது நடக்கும். உங்களுக்கு ஜென்ரலாவே ஹனுமன் சாலிசா நீங்க பாராயணம் பண்றது நல்லது. காரணம் என்ன அப்படின்னாங்க, மன உறுதியும் மனதிடமும் உடல் திடமும், உடல்ல வந்து பாத்தீங்கன்னா எந்தவித ஒரு தொந்தரவும் இல்லாம ஹனுமன் வந்து மெயின்டைன் பண்ணுவார். அதனால ஹனுமான வழிபாடு பண்றது அப்படின்றது இந்த 2.5 வருட காலகட்டம் இல்லை, ரெகுலராகவே பண்றது உங்களுக்கு நிறைய மேன்மை பாதையை நோக்கி போகும். ஹனுமன் வந்து எல்லா ஆங்கிள்லையும் உங்களை காப்பாற்றுவார், உங்க மனசை உறுதிப்படுத்துவார் அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சிகம் ஓகே, அதாவது எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், விருச்சிகம் வந்து 90% சூப்பரா இருக்கு அப்படின்னு. விருச்சிகம் நல்லா இருக்கு, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. வாழ்த்துக்கள்.